எல்லாருக்கும் நமஸ்காரம். என்ன இந்த வீடியோ அப்படின்னா, உங்களுக்கு தெரியும், நம்ம கெட்டி மேளம்னு ஆரம்பிச்சு ஐயங்கார் கிச்சனில் கெட்டி மேளம் ஆரம்பிச்சு இந்த கல்யாணத்துக்குலாம் பா பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
ஸோ அதில் வந்து நிறைய பேருக்கு வந்து என்னென்னா, நம்ம அவளுக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணுக்கும் பையனுக்கும் அவளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பார்ட்னர் அமையணும். அவாத்து அவளுக்கு மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளையும் நல்ல மாட்டு பொண்ணு பொண்ணு இப்படி வரணும்.
ஆமாம்.
ஸோ அதுக்கெல்லாம் என்ன உபாயன்றது வந்து நம்ம அப்படியே பார்த்துட்டே தான் இருக்கோம்.
ம்.
லக்கிலி வந்து என்னென்னா, நம்ம நம்ம பார்த்து குழந்தைகள் ஆயுஷ்மத்துக்கு திருப்பதிக்கு வந்து டாக்டர் மூவி வெங்கடேஷ் வந்து வந்திருந்தார் இல்லையா, அந்த வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க.
ம்.
ரக்ஷா சௌந்தர்யா எல்லாம் கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டு சீக்கிரமா மங்கள காரியம் நடக்கிறதுக்கு என்ன பண்றதுன்னு கேட்கும்போது அவரோட வீடியோ பார்த்துருப்பா எல்லாரும்.
ம். ம்.
அதுமாதிரி அந்த ருக்மணி சந்தேஷம் ஒன்று, அப்புறம் வந்து வாரணமாயிரம் சொன்னேன்.
ம்.
அப்புறம் ம மங்களம் ஸ்துதி ஒன்று, மணிமங்கல ஸ்துதி குருவாயூரப்பனை பற்றி பாடி அவளோட ஆச்சாரியனோட அவளுக்கு நடந்தது சொல்லுவாங்கன்னு சொன்னார்.
ஸ்லோகா. ஆமாம்.
அது வந்து கூகுளில் பார்த்து நிறைய பேருக்கு வந்து கிடைக்கல. நிறைய பேர் வாட்ஸ்அப்லேயும் அதுலேயும் மெசேஜ் இதெல்லாம் போட்டுட்டே இருந்தா. ஸோ அதனால மாமா என்ன பண்ணான்னா, அந்த அவர் டாக்டர் வெங்கடேஷோட வீடியோவில் போயிட்டு அந்த அவர் சொன்ன ஸ்லோகத்துலேருந்து லிரிக்ஸ் எடுத்து அது அது எழுதி அது அது எழுதியிருக்கா.
ம். ம்.
இங்கிலீஷ்லையும் எழுதியிருக்கா, தமிழ்லையும் எழுதியிருக்கா.
ஆமாம்.
அது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இருக்கும்.
ம்.
அது வந்து அது எடுத்துக்கலாம். அது வந்து வேணும் பிரிண்ட் அவுட் ஃபார்ம் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் கேட்டால் மாமா அனுப்புவா, நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். இல்லை அதுலேயே கூட இருக்குது, அப்படியே எடுத்துக்கலாம் இல்லையா, அப்படி எடுத்துக்கலாம்.
ஆ. ம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கேன், அதை பார்த்து எழுதிக்கலாம்.
ஆமாம், எடுத்துக்கலாம்.
சப்போஸ் ரெடிமேடாக வேணும் அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்புங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் எல்லாருக்கும் தெரியும், nine double eight zero six four nine double seven two.
ம் ம்
WhatsApp அனுப்புங்க. நான் வந்து வேர்ட் ஃபார்மேட்டில் இருக்குது, டைப் பண்ணி வச்சுருக்கேன், அதை அனுப்பி விடுறேன்.
ம்
வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க.
அது என்னென்ன சான்ஸ்கிரிட் ஸ்லோகம் அப்படின்றதுனால அவரோட டாக்டர் வெங்கடேஷ் வந்து அதை பற்றி உபன்யாசம் பண்ணியிருக்காரு.
ம்.
ஒன்றரை மணி நேரம் வீடியோ இருக்கு.
ம்.
ஸோ அது வந்து அவரோட ஸ்லோகம் மட்டும் சொன்னது மட்டும் தனியாக எடுத்து எடிட் பண்ணி அந்த லிரிக்ஸோட மாமா கொடுத்துருக்கா.
ம்.
ஸோ நீங்கள் அந்த லிரிக்ஸை வச்சிருந்து அவர் சொல்ற ஸ்லோகத்தை வெங்கடேஷ் டாக்டர் வெங்கடேஷ் சொல்ற ஸ்லோகத்தை வந்து அப்படியே பார்க்கலாம்.
ம்.
ஒன்று ரெண்டு ஏதாவது என்ன சான்சஸ் இருக்கு ஏதாவது ஒரு ப்ரொனன்சியேஷன்ல, அதை பார்த்து அதை மாற்றிக்கலாம் மாற்றிக்கலாம்.
ம்.
அதாவது இருந்ததுன்னா தெரியல எங்களுக்கு இன்னும்.
ம். ம்.
நம்ம வந்து நாற்பத்தி ரெண்டு ஸ்லோகம் இருக்கு இல்லையா, இருபது நாலு இருக்கு.
ஆமாம்.
அதில் பதினாறாவது ஸ்லோகம் வந்து ரொம்ப முக்கியம்னு அவரே சொல்லியிருந்தார்.
ம்.
ரொம்ப முடியாதவா வந்து அதை அட்லீஸ்ட் அந்த பதினாறையாவது சொல்லலாம்.
ம்.
எல்லாருமே சொல்லலாம். சில பேர் கேட்டிருந்தா பொண்ணுக்கு மட்டுமா பையனுக்கு மட்டும், அப்படிலாம் கிடையாது. ஆத்துல வந்து ஒரு சுபகாரியம் நடக்கிறதுக்கு வந்து நம்ம நினைச்ச மாதிரி நடக்கணும் இல்லையா, அது ரொம்ப முக்கியமா இருக்கு இல்லையா.
ம். ம்.
அந்த அது நடக்கிறதுக்கு வந்து இந்த ஸ்லோகம் வந்து ரொம்ப ஹெல்ப் ஆகும்னு சொல்லுவோம். கண்டிப்பா அது வந்து அவர் சொன்னது வந்து நடக்கும்.
ம்.
ஸோ நீங்க எல்லாருமே அதை வந்து கொஞ்சம் எத்தனையோ ஸ்லோகம் சொல்றோம், அதில் இது வந்து மெனக்கெட்டு இது கொஞ்சம் ஸ்லோகம் சொல்லிட்டு எல்லாருக்கும் காலகாலத்துல கல்யாணம் நடக்கு நடந்து கிடக்கணுன்றது எங்களுக்கு ஆசை.
ம். ம்.
ஸோ அது வந்து கண்டிப்பா நடக்கும். ஸோ நம்பிக்கையோட அதை அந்த ஸ்லோகம் சொல்லுங்க.
ம். ம்.
அது அதுக்கு தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். ஸோ நாளைக்கு பேச வேண்டாம், பேசினா அது வந்து சப்போஸ் ஆற்றுல ரெக்கார்டிங் பண்ணுறது கேட்கறதா இருந்தால் இப்போ நமக்கு ரொம்ப ஸ்பீச் வரும் இல்லையா, மாமா சொன்ன மாதிரியே.
ஆமாம். ம்.
அதனால வெறும் நாளைக்கு அந்த ஸ்லோகம் மட்டும் வரும்.
ம்.
ஸோ அதுக்காக இந்த வீடியோ.
ஆமாம். ஸோ இன்றைக்கி வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிரிக்ஸ் பார்த்துக்கோங்க.
ம்
இன்றைக்கே வந்து எனக்கு இது அனுப்புகிறவா மெசேஜ் அனுப்புங்க. நான் யார் யாருக்கு வேணுமோ நான் அவளுக்கு எல்லாருக்கும் லிரிக்ஸ் அனுப்பிச்சிட்றேன்.
ம்
என்னோட என்கிட்ட வேர்ட் ஃபைல் இருக்குது, அதை அனுப்பிச்சிட்றேன்.
ம்
நாளைக்கு ஸ்லோகம் வந்து டாக்டர் வெங்கடேஸ்வர ஸ்லோகம் சொன்னது வந்து பத்து நிமிஷம் வீடியோ, அது பப்ளிஷ் ஆகும்.
ம் ம் இப்போ மார்கழி, இப்போ கார்த்திகை வந்துடுச்சு, அடுத்து மார்கழி வரும். ஸோ மார்கழியில் நம்ம வந்து ஆண்டாள் நினச்சி, நான் மார்கழினாலே ஆண்டாள் தான்.
ம் ம்
இன்னும் அந்த வாரணமாயிரத்தை நிறைய எல்லாரும் படிப்போம்.
ஆமாம்.
படிச்சுட்டு வந்து எல்லாருக்கும் எல்லா ராத்திரியும் சீக்கிரம் சுபகாரியம் நடக்கட்டும்.
ம்
நம்மளும் வேண்டிப்போம் பெருமாளை. எல்லாரும் எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும்.
கண்டிப்பாக. Thank you.